கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எர்தர்மை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால உங்க எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? என் வேதம் சொல்லுகிறது, என்னுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நானே நேர வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன். ஆமேன். இந்த உலகத்தில் உங்களுக்கு அநேக பிரச்சனைகள் உண்டு, வியாதிகள் உண்டு, கடன் பாரங்கள் உண்டு. ஆனாலும் அவை எல்லாவற்றையும் ஒரே ஒரு வார்த்தையை அனுப்பி மாற்றி போடுகிற இயேசு நம் அருகாமையிலே உண்டு. ஹல்லேலூயா. அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். எனவே சிறிது நேரம் நானும் எனக்கு வாழ்வு தருகிற ஆண்டவருடைய வார்த்தைகளும் என்று சொல்லி யார் யார் ஆண்டவருடைய சத்தத்திற்கு உங்கள் இருதயத்தை திறந்து கொடுப்பீர்களோ ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுட்டு இருக்கும் பொழுதே அற்புதங்கள் நடக்கும். ஆமேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியிலே அமர்ந்து, ஆண்டவரே என் பிள்ளைகளுக்கு என்ன மங்கள வார்த்தை சொல்ல விரும்புகிறேன். தேவ சமூகத்திலே ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது கர்த்தர் உங்களுக்காக கொடுத்த மங்கள வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 12வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. எடுத்து வாசிப்போமா? எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும்.
எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும்.
இந்த நாள் செய்தியின் தலைப்பு மன்னிப்பின் ஆசீர்வாதங்கள். அடுத்தவங்களை மன்னிக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன நல்லது நடக்கும், ஆண்டவர் நம்ம மன்னிக்கிறதுனால நமக்கு என்னென்ன நடக்கும். ஸோ மன்னிப்பின் ஆசீர்வாதங்களை குறித்து தான் இன்றைக்கு ஆண்டவர் செய்தியிலே சொல்ல விரும்புகிறார். 2000 வருஷங்களுக்கு முன்பாக சீடர்கள் இயேசுவிடத்திலே வந்து, நாங்கள் எப்படி ஜெபிக்கணும்னு எங்களுக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இன்ன விதமாய் ஜெபியுங்கள் என்று ஒரு மாடல் பிரேயர் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். அது எல்லாருக்கும் தெரியும். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. இது இப்போ உங்கள் எல்லாருக்கும் மனப்பாடமாய் தெரிந்த ஒரு ஜெபம். இந்த ஜெபத்தில் ஒரு வசனம்தான், ஆண்டவரே எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை மன்னியும். இது ஒரு ஜெபம். இன்றைக்கு நிறைய பேர் எங்கள் கடன்களை நீர் மன்னியும், எங்கள் கடன்களை நீர் அடைத்து போடும் என்று அதிகமாக ஜெபிக்கிறீர்கள். ஆனால் இந்த ஜெபத்திற்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது. ஆண்டவர் உங்கள் கடன்களை மன்னிக்க வேண்டுமானால் யார் யாரெல்லாம் உங்களுக்கு கடனாளிகளாக இருக்கிறார்களோ அவர்களை நீங்க முதல்ல மன்னிக்கணும். இன்னொரு வசனம் சொல்லுகிறது, மன்னியுங்கள் அப்பொழுது உங்களுக்கு மன்னிக்கப்படும்.
இந்த மன்னிப்பு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு உன்னத அனுபவம். இன்றைக்கு புருஷனை மன்னிக்க முடியாத மனைவிகள் இங்கு வந்திருக்கிறீர்கள், மனைவியை மன்னிக்க முடியாத புருஷர்கள் வந்திருக்கிறீர்கள், பிள்ளைகளை மன்னிக்க முடியாத பெற்றோர்கள் இங்கு வந்திருக்கிறீர்கள், பெற்றோரை மன்னிக்க முடியாத பிள்ளைகள் வந்திருக்கிறீர்கள். அதுவல்ல கிறிஸ்தவம். நிபந்தனையற்ற விதத்திலே மன்னிக்கிறது தான் கிறிஸ்தவம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே அவருக்கு சிலுவை தண்டனை மரணத்தை தீர்ப்பு செய்த ஆள் முதல் கொண்டு அதை நிறைவேற்றுவதற்கு உறுதுணையாய் இருந்த சகல வேத பாரகர்களாய் இருக்கட்டும், பரிசேயராயிருக்கட்டும், சதுசேயராயிருக்கட்டும், அல்ல ஜனங்களாக இருக்கட்டும், இல்லை மிலிட்ரி ஆஃபீஸர்ஸாக இருக்கட்டும், போர் வீரர்களாக இருக்கட்டும், ரோமர் சேவர்களாக இருக்கட்டும், ஆண்டவர் கடைசியாக செய்த ஒரு ஜெபம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, இவர்கள் செய்கிறது என்னவென்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி மன்னித்து தன்னுடைய ஜீவனை அப்படியே பிதாவிடத்திலே ஒப்பு கொடுத்தார். இயேசுவை கொலை செய்தார்கள் என்று ஒரு நாளும் நீங்கள் எங்கேயும் பேசி தெரியக்கூடாது. அவரை யாராலும் கொல்ல முடியாது. அவர் விரும்பி தன் ஜீவனை கொடுத்தார். இந்த உலகத்தில் அவர் கொடுத்த ஜீவன் தான், நமக்காக சிந்தின அந்த இரத்தம் தான் நம்மை பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, அக்கிரமங்களிலிருந்து விடுதலையாக்கி நம்மை மோட்ச வாழ்விற்கும் பரலோக வாழ்விற்கும் சொந்தக்காரியாய் மாற்றி இருக்கிறது. அவரை கொலை செய்ய அவர்கள் திட்டம் போட்டது உண்மை, கொலை தண்டனை அவர் மேல் சுமத்தப்பட்டது உண்மை, அவர் மேல் சிலுவையை சுமந்து கொண்டு அவர் கல்கத்தாவுக்கு போனது உண்மை, அடிக்கப்பட்டது உண்மை, நொறுக்கப்பட்டது உண்மை, சிலுவையிலே அறையப்பட்டது உண்மை, சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவர் பேசின காரியங்கள் உண்மை. அதுல ஒன்று, ஆண்டவரே இவர்களை நீர் மன்னியும். அப்புறம் ஒரு உன்னதமான காரியத்தை சிலுவையிலே அவர் கற்றுக் கொடுக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை இவர்களை மன்னியும்னு சொல்லும் பொழுது சொல்லுகிறார், இவர்கள் செய்வது இன்னதென்று தெரியாமல் செய்கிறார்கள். யாரை பார்த்து சொல்றாரு? வேத பண்டிதர்களை பார்த்து. அவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் ஆண்டவர் ஏன் இவர்கள் செய்வது இன்னதென்று தெரியாமல் செய்கிறார்கள்னு சொன்னாருன்னா, அவர்களுக்குள் இருந்து ஒரு ஆவி அவர்களை இயக்குகிறது. அது குறை சொல்லுகிற ஆவியா இருக்கலாம், குற்றம் கண்டுபிடிக்கிற ஆவியா இருக்கலாம், அடுத்தவர்களுக்கு விரோதமாய் கிரியைகளை செய்கிற ஆவிகளாய் இருக்கலாம். இவர்கள் அல்ல ஆண்டவரே, இவர்களுக்குள் இருந்து ஒரு கிரியையை நடப்பித்துக் கொண்டிருக்கிறது ஒரு ஆவி, எனவே இவர்களை மன்னியும் என்று சொல்லுகிறார். நிறைய பேர் இந்த இடத்துல வந்திருக்கிறீங்க. நீங்க தெரிஞ்சு சில காரியங்களை செய்கிறதை விட தெரியாமலே சில காரியங்களை செய்யும்படி உங்களுடைய கண்களை மறைத்து பிசாசு உங்களுக்குள் இருந்து சில காரியங்களை செய்கிறான். அதன் நிமித்தம் அடுத்தவருடைய இருதயம் துக்கப்படுகிறது, அடுத்தவருடைய இருதயம் பாதிக்கப்படுகிறது. அதன் நிமித்தம் பரலோகத்தை நோக்கி அவர்கள் கதறுகிறார்கள். அந்த கதறலும் கண்ணீரும் நமக்கு சாபமாய் மாறிவிடுகிறது. எனவே இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அடுத்தவர்களுடைய குற்றங்களை நீங்கள் மன்னித்தால் கர்த்தர் உங்கள் குற்றங்களை மன்னிப்பார். உங்கள் கடனாளிகளுக்கு நீங்கள் மன்னித்தார், கர்த்தர் உங்களுடைய கடன்களை மன்னித்து உங்களுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்து இன்னைக்கு பிறகு நீங்கள் நல்ல ஆசீர்வாதமாக இருக்கணும்னா முதல்ல நிபந்தனையற்ற விதத்தில் அடுத்தவங்களை மன்னிக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் 2 ஸ்டவ் ஓடும். ஒன்று புருஷன் சமைப்பார், இன்னொன்று மனைவி சமைப்பாங்க. மனைவி சமைக்கிறத சில இடங்களில் புருஷன் சாப்பிட்றதில்ல, புருஷன் சமைக்கிறத மனைவி சாப்பிட்றதில்ல. சில இடங்கத்தில் மாமியார் சமைக்கிறத மருமக சாப்பிட மாட்டா, மருமக சமைக்கிறத மாமியார் சாப்பிட மாட்டாங்க. அப்படி அல்ல, யாரோ ஒருவர் தப்பு பண்ணி இருக்கலாம். நம்ம ஒன்றும் புனிதர்கள் கிடையாது, பரிசுத்தவான்கள் கிடையாது, நம்ம ஒன்றும் இயேசுநாதர் கிடையாது. இந்த உலகத்தில் மனிதர்களாய் பிறந்தவர்கள் சில தப்புகளை செய்வார்கள். ஆனால் அந்த தப்புகளை தொடர்ந்து செய்யக்கூடாது. ஒரு முறை நீங்கள் தப்பு பண்ணினீங்கன்னா அதன் பிறகு அதை திருத்தி கொண்டு ஒரு புது சிருஷ்டியாக மாறுறதுக்கு நீங்கள் முயற்சிக்கணும். இன்னைக்கு உங்களை நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும், உங்கள் குடும்பத்தில் அற்புதங்கள் நடக்கும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு யாரையும் மன்னிக்க முடியாத இருதயத்தின் கடினத்தை ஆண்டவர் எடுத்து போடுகிறார். நீங்கள் போய் ஈகோ பார்த்துட்டு அவளா வந்து மன்னிப்பு கேட்டால் நான் வேணா மன்னிச்சுக்கிறேன் பிரதர், இல்லைன்னா அவனா வந்து மன்னிப்பை கேட்டால் நான் மன்னிச்சுக்கிறேன் பிரதர், அதுவல்ல கிறிஸ்தவம். நீ இறங்கி போனோம். அவர் நம்மை ரட்சிப்பதற்காக மரண பரியந்தம், அதுவும் சிலுவையிலே மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாழ்த்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த காலங்களில் சிலுவை மரணம் அப்படின்றது ஒரு கொடிய இழிவின் மரணம். ஏன்னா அந்த சிலுவையில் அவங்கள தொங்க விடுகிற அந்த இடத்துல நிறைய வழிப்போக்கர்கள் போவார்கள், நிறைய வியாபாரிகள், வணிகர்கள், தர்ஷீஸுக்கு போகிறவங்க எல்லாம் அந்த பக்கமாக தான் போவாங்க. அந்த பஸ்கா கொடிமுடியில், அந்த கொல்கொதா மலையின் அடிவாரத்தில் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பெரிய மெயின் ரோடு தான் இருக்கும். எருசலேமில் வீதியில் இயேசுநாதரை சிலுவையில் கூட்டுட்டு போகிறாங்க, சுமக்க வைக்கிறாங்க. ஏன் எருசலேம் வீதின்னா, எருசலேம் வீதியில் தான் நிறைய ஜனங்கள், நிறைய கடைகள் இருக்கிறது, நிறைய ஜனங்கள் அங்கே தான் நெருக்கமாக இருப்பார்கள். அவங்க எல்லாரும் அவரை பார்த்து அவமானமாக பார்க்கணுன்றதுக்காக தான் அந்த சிலுவையை அந்த இடத்துல சுமந்து கொண்டு போகிறார். கடைசி அவர் சிலுவையில் தொங்கப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது கூட வழியில் போன வந்தவன் எல்லாம், அப்படின்னா போனவன் வர்றவன் எல்லாம் பார்க்குற இடத்துல தான் அவரை சிலுவையில் தொங்க விட்டு கொண்டிருந்தார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படி இருந்தும் அந்த இழிவான கேவலமான சிலுவை சாவை அவர் ஏற்றுக்கொள்ளுகிற அளவிற்கு தன்னை தாழ்த்தினார். நம்முடைய இரட்சகர் அண்ட சராசரங்களை உண்டு பண்ணினவர் தன்னை அவ்வளவு தரைமட்டம் தாழ்த்தினேரே. ஆனால் நீங்களும் நானும் எம்மாத்திரம். இன்னைக்கு அந்த மேட்டிமை உங்களை விட்டு மாறணும். குடும்ப ஆசீர்வாதத்திற்கான ஃபவுண்டேஷனை பற்றி ஆண்டவர் பேசிட்டு இருக்கிறார். ஃபவுண்டேஷனை சரி பண்ணினாதான் குடும்பம் அப்படின்ற கட்டடம் உங்கள் வாழ்க்கையில் கரெக்டாக எத்தனை மாடி நீங்கள் எழுப்பினாலும் அது சிறப்பாக போய் வளர்ந்து போயிட்டே இருக்கும். ஏன்னா இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களை தாழ்த்தணும், மேட்டிமை எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. ஈகோ நிறைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளால ஒரு ஈகோ, இன்றைக்கி அந்த ஈகோவை தூக்கி போடணும். யார் என் மனைவி தானே பேசுனா, அவளுக்கு இல்லாத உரிமை என்ன இருக்குது? என் புருஷன் தானே பேசினார், அவருக்கு என்கிட்ட பேசுறதுக்கு உரிமை இருக்குது, நீங்கள் எல்லாம் இதை பற்றியெல்லாம் பேசக்கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புருஷன் ஒன்று பேசுனா அதை ஏற்றி விடுறதுக்கு பக்கத்தில் 10 பேர் இருப்பாங்க. பாரு பாரு, என்ன இருந்தாலும் உன் புருஷன் இந்த பப்ளிக்கில் வச்சு இதை பேசியிருக்க கூடாது, இல்லை சொந்தக்காரங்க மத்தியில் பேசியிருக்க கூடாது, இல்லை உன்னை கூட்டுட்டு போய் அறையில் வச்சு 4 அறை கொடுத்தா கூட பரவாயில்லை, ஆனால் பப்ளிக்கில் பேசிட்டார் பார்த்து ஏற்றி விடுறதுக்குன்னு 10 பேர். அப்போ தான் அவருக்கு ரோஷம் பொங்கும். ஒரு நாளும் ஏற்றி விடுறவங்களாகவும் இருக்கக்கூடாது. ஏற்றி விடுறவங்களுக்கு முன்னால் உங்கள் புருஷனை நீங்கள் தரக்குறைவாக நடத்தக்கூடாது. மாறாக அவங்கக்கிட்ட மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லணும், என் புருஷன் அவருக்கு பேச அதிகாரம் இருக்குது, நீ வந்தியா உன் வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருன்னு சொன்னால் அதுதான் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறது. அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான். ஒரு இடத்துல உங்கள் புருஷனை தயவு செய்து விட்டு கொடுத்துறாதீங்க. உங்கள் மனைவி எங்கேயும் விட்டு கொடுத்துடக்கூடாது. அவங்களுக்குள்ள மரியாதையை நீங்கள் தான் காப்பாற்றணும். உங்கள் புருஷன் மரியாதையை நீங்களே காப்பாற்றலைன்னா வேற அப்புறம் எல்லாரும் உங்கள் புருஷனை இழிவாக தான் பார்ப்பாங்க. அவரை இழிவாக பார்க்கறது உன் குடும்பத்தை இழிவாக பார்க்கறதுக்கு அடையாளம். அதனால தான் சொல்கிறேன், இந்த குடும்ப ஆசீர்வாத கூட்டத்தில் சில காரியங்களை நீங்கள் கற்றுக்கொண்டு வாழ்க்கை முறைகளை நெறிப்படுத்த வேண்டும், சரிப்படுத்த வேண்டும். சரிப்படுத்தினாதான் நீங்கள் கௌரவமாக வாழ முடியும். ஒன்றும் இல்லை, நிறைய பெண்கள் செய்கிற தவறு என்னென்னா, ஒரு சின்ன காரியம் வீட்டில் நடந்தாலும் உடனே அப்படி இன்ஸ்டண்ட்டாக அப்படியே உடனே அம்மாவுக்கு, அப்பாவுக்கு, அண்ணனுக்கு, தம்பிக்கு எல்லாம் பறந்துரும் செய்தி. அப்போ அவரை பற்றி அவங்க என்ன நினைப்பாங்க, அவரை ஒரு இழிவான ஒரு கண்ணோட்டத்திலோட தான் அவங்க பார்ப்பாங்க. இல்லைன்னா ஒரு பயங்கர தீவிரவாதி மாதிரி தான் பார்ப்பாங்க. ஏதோ கோபத்தில் பேசியிருப்பார், அடுத்த நேரம் அணைச்சிருப்பார். ஆனால் அந்த அணைக்கிறதெல்லாம் இவங்க அனுப்ப மாட்டாங்க, அடித்ததை மட்டும்தான் அனுப்புவாங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படி இருக்கும் பொழுது குடும்ப உறவுகளின் விரிசல்களுக்கு காரணமே நீ செய்கிற தவறு. அப்போ திடீர்னு அவங்க ஒரு நாள் பார்க்கும்போது உங்கள் மச்சானோ உங்கள் அம்மாவோ யாரோ ஒருத்தன் அவங்கள பார்க்கும்போது என்னப்பா இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லும் பொழுது அவருடைய இருதயம் நொறுங்கி போகிறது. 4 சுவருக்குள்ளே நடந்த விஷயம் இது எப்படி வெளியே போச்சு? ஒரு குடும்ப ஸ்திரியாக இருந்தால் போயிருக்க கூடாது இல்லை, அது நமக்குள்ள தானே பேசி தீர்த்திருக்கணும். எல்லார்ட்டையும் சொல்லிட்டாலே ஒரு மனவேதனை வரும். அந்த மனவேதனையின் நிமித்தம் வருத்தங்கள் வரும். அதைத் தொடர்ந்து குடும்பத்தில் சண்டைகள், அதைத் தொடர்ந்து தான் வீட்டில் பிரச்சனைகளை ஆரம்பிக்கும். பிரச்சனையை தொடங்கி வைக்கிற மனைவி தான் சொல்லுவா, என் புருஷனை வீட்டை விட்டு துரத்திட்டாரு. ஏன் துரத்தினாருன்னு அவளுக்கு கண்ணுக்கு தெரியாது. அவளுடைய செய்கைகள், அவளுடைய பேச்சு அதுக்கு பின்னால் இருக்கும். ஆனால் அது எல்லாத்தையும் விட்டுருவாங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்னைக்கு இந்த காரியத்தில் தேவனுடைய பிள்ளைகள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் புருஷர்களும் மனைவி ஒரு வேலைக்காரி, எனக்கு வேலை செய்கிறதுக்குன்னு வந்த ஒரு வேலைக்காரின்னு ஒரு நாளும் நினைக்கக்கூடாது. மனைவியை பிள்ளை பெறுகிற மிஷன் மாதிரியும், துணிகளை துவைத்து போடுகிற வாஷிங் மிஷின் மாதிரியும் பயன்படுத்துகிற காலங்களுக்கு நீங்கள் முடிவை கொண்டு வரணும். உங்களுக்கு எப்படி உணர்வுகள் உணர்ச்சிகள் இருக்கிறதோ அதே போல் அவர்களுக்கும் உணர்வுகளும் உணர்ச்சிகளும் மதிப்பு மரியாதை எல்லாம் உங்களுக்கு இருக்கும். அதை நீங்கள் கொடுத்து பழகி கொள்ளுங்க. உங்கள் மனைவியை நீங்களே மதிக்கலைன்னா நாளைக்கு யார் மதிக்க முடியும்? அவர்களை ஒரு நாளும் ஒரு பிள்ளை பெறுகிற மிஷனாக மாத்திரம் பயன்படுத்தி விட்டு அவர்களை ஒதுக்கி வைத்து விடாதிருங்கள். உங்களுக்கு துணி துவைக்கிற ஒரு வாஷிங் மிஷினாக மட்டும் பயன்படுத்திட்டு அவளை ஒதுக்கி வச்சிடாதுங்க. உங்களுக்குள்ள எல்லா உரிமைகளையும் அவர்களோடு நீங்கள் பங்கிட்டு கொள்ள வேண்டும். அவர்களிடத்தில் நல்ல கெட்ட காரியங்களை நீங்கள் நல்லா டிஸ்கஸ் பண்ணணும். ஆனால் பைபிள் என்ன சொல்லுகிறது? குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிக்கிறவன் யார்? அவன் முத்துக்களை பார்க்கலும் மகிமையானதை கண்டுபிடிக்கிறான். ஒரு குணசாலியான ஸ்திரீ காலையில அதிகாலையில இருட்டோட எழும்பி தன்னுடைய வேலைக்காரிகளுக்கு படி அளக்கிறாள். அப்படின்னா அவளுக்கு கீழே நிறைய பேர் பணிவிட செய்வாங்க, அவங்களுக்கெல்லாம் ஆகாரம் கொடுக்கிறா, அவங்களுக்கு வேலை கொடுக்கிறா. அவள் பேசி ஒரு நிலத்தை வாங்குகிறாள். சொல்றா, பைபிள்ல இருக்கு. ஒரு பெண்ணு பேசி ஒரு நிலத்தை வாங்குறா, புருஷன் சம்பாதிச்சு கொண்டு பணத்தை கொடுக்குறாரு, அதை சரியான விதத்தில் இன்வெஸ்ட் பண்ணுகிற பொறுப்பு நிறைய குணசாலியான ஸ்திரீகள் அதை செய்கிறாங்க. அது இன்னைக்கு புருஷர்கள் அதற்கு வாய்ப்பு கொடுக்கறது இல்லை. நீங்கள் எல்லாம் எவனோ ஒருத்தன் சொன்ன பெண் புத்தி பின் புத்தி, இவ ஏமாளி ஏமாந்திட்டு வருவா அப்படின்னு இவங்க எவ்வளோ ஏமாறிட்டு வருவாங்க, அதெல்லாம் விட்டுருவாங்க. இவ எங்கேயோ ஒரு இடத்துல 10 ரூபா விட்டுருப்பா, இவன் 10 லட்சத்தை விட்டுருவான், அதை பேச மாட்டான். இந்த 10 ரூபா கோட்டை விட்டதை வாழ்க்கை ஃபுல்லாக பேசி அவர்களுக்குள் இருக்கிற நம்பிக்கையை உடைத்து போடுகிறார்கள். முதல்ல நீங்க எடுக்க வேண்டிய தீர்மானம், ஆண்டவரே என் மனைவியுடைய இருதயத்தின் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் நான் புரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் ஆண்டவரே, அவளுடைய உணர்வுகளை நான் மதிக்கிறேன் ஆண்டவரே. அவள் அழகா பேசி நல்ல ஒரு நிலத்தை வாங்குறா, நல்லா அதில் விதைக்கிறா, அவ ஒரு வியாபார கப்பல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. குணசாலியான ஸ்திரீ எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? அவள் ஒரு நல்ல வியாபார கப்பல். இன்னைக்கு நிறைய பேர் உனக்கு என்ன தெரியும், சிப்பா பின்னால கடை, பின்னால போய் உட்கார், அடுக்கலையிலே போட்டு அவள் சாதிக்க வேண்டிய சாதனைகளை முறித்து போட்டு, அவளுடைய இருதயத்தை முடக்கி போட்டு, அவளுடைய செய்கைகளை எல்லாம் அவளுடைய படிப்பை எல்லாம் ஓரங்கட்டி விட்டு இன்றைக்கு இருக்கிறபடியினாலே குடும்பங்களிலே சமாதானம் இல்லை, குடும்பங்களிலே நிம்மதி இல்லை. ஒருவேளை மனைவி ஒரு தப்பு பண்ணியிருந்தாலும் அவளை மன்னிக்கிற மனப்பக்குவம் உங்களுக்கு வேணும். சரிம்மா பரவாயில்ல, இன்னொரு முறை அது வராதபடி நீ பார்த்துக்கம்மா அப்படின்னு அவங்கள தட்டி கொடுத்து அடுத்த வழி ஒரு ரூட்டை நீங்கள் காமிக்கணும். என் ஆண்டவர் உனக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாரா? நீ ஒரு இடத்துல கோட்டை விட்டுட்டியன்னா அதோட உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காத. ஆண்டவர் ரீரூட் பண்ணி அனுப்புவார். எப்படி ஒரு கூகுள் ரீரூட் பண்ணுகிறதோ அதை விட மகிமையாய் ஆண்டவர் ரீரூட் பண்ணி உனக்கு இன்னொரு வழியை ஆண்டவர் காண்பிப்பார். ஒரு வழியை அடையும் பொழுது அவர் புதிய வழியை திறக்கிற ஆண்டவர். ஒரு நாளும் ஒரு மனைவி ஒரு தப்பு பண்ணிட்டு அதனால இவ ஒண்ணுக்கும் உதவாதவ, உதவ மாட்டா அப்படின்னு நினைக்காதீங்க. அதே போல புருஷன் ஒரு இடத்துல ஏமாந்துட்டாருன்னா இந்த மனுஷன் ஏமாளி, இவரை நம்பி பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி ஒரு நாள் உங்களுடைய புருஷனுடைய அந்த மனசை ஒரு நாள் உடைச்சி போட்டுறாதீங்க. ஒரு இடத்துல தப்பு நடந்துச்சு, பரவாயில்லப்பா, இது போனா போயிட்டு போகுது, இன்னொரு வாய்ப்பு ஆண்டவர் தருவாருப்பான்னு புருஷனை என்கரேஜ் பண்ணுகிற மனைவிகள் இன்னைக்கு குறைந்து கொண்டே இருக்கிறார்கள்.
அதன் நிமித்தம் தான் குடும்ப ஆசீர்வாதங்கள் எல்லாம் கேள்விக்குறியா இருக்கிறது. அதன் நிமித்தம் தான் பிசாசானவன் குடும்பத்துக்குள்ள புகுந்து குடும்பத்தை சூறையாடி கொண்டிருக்கிறான். இன்னைக்கு அந்த நிலைமை மாறணும், வாய்ப்பு கொடுக்கணும். ஒரு கூகுள் வாய்ப்பு கொடுக்குதுங்க, அது மனுஷனால் உண்டாக்கப்பட்ட ஒரு படைப்புங்க, கண்டுபிடிப்புங்க. அவர்களை விட அதை விட ஆண்டவர் எவ்வளவு மகிமையான படைப்பாக உங்களையும் என்னையும் படைத்திருக்கிறார். அவர் தன்னுடைய சொந்த சாயலாக படைத்தவர். அப்படின்னா ஆண்டவரை போல மறுபடியும் ரீரூட் பண்ணி உன்னுடைய உறவுகளை சரி செய்கிற ஒரு பழக்கம் இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தருவாராக. என்ன உங்களுக்காக நான் ஜெபித்து கடந்து வந்திருக்கிறேன். கட்டாயம் குடும்பத்தில் மாற்றங்களை நீங்கள் கொண்டு வர வேண்டும். உங்க புருஷன் உங்களுடைய தாழ்மையை பார்த்து சொல்லணும், நேற்றைக்கு வரைக்கும் இவன் இப்படி இல்லையே, ரொம்ப எதிர்த்து பாசுவாளா, வாயாடியா இருப்பாள, இன்னைக்கு என்னாச்சு, எப்படி இடத்துல மாற்றம், ஏன் இன்னைக்கு எதிர்த்து பேசாம இருக்கிறா, ஏன் இன்னைக்கு அமைதியா இருக்கிறா, என்ன நடந்துச்சு அப்படின்னு உங்களை பார்த்து கேட்கணும். நீங்க சொல்லணும், குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கணும்னா எப்படி இருக்கணும்னு நாங்கள் சொல்லி கொடுத்தாங்கன்னு சொன்னா அடுத்த மாசம் அவர் சொல்வார், அப்படின்னா நானும் அந்த இடத்துக்கு வர்றேன்னு சொல்லுவார். ஹல்லேலூயா. எனவே தேவனுடைய பிள்ளைகள் அப்படி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சீர்படுத்தி கொள்ளணும். எனவே மன்னிக்கணும். முதல்ல புருஷன் தப்பு பண்ணாரா? சில இடங்கள்ல புருஷன்மார்கள் சில தப்பு பண்ணியிருப்பாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில இந்த மனைவிட்ட உளறி இருப்பார். இவை கேட்டிருப்பார், எப்பா ஏதாவது இது மாதிரி ஏதாவது முன்னாடி உங்களுக்கு தொடர்பு இருந்தால், கனெக்ஷன் இருந்தால், நீங்கள் ஏதாவது பொண்ணை லவ் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டால், இந்த மனுஷனை உளறி கொட்டிட்டு, ஆமாம் நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், வேலைக்கு போகும்போது ஒரு இடத்துல பொண்ணை லவ் பண்ணேன், அதெல்லாம் இருந்ததுமா, ஆனால் இப்போ இல்லை அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி அவர் உண்மையை சொன்னதுக்கு பரிசு மனைவி என்ன தெரியுமா செய்கிறா? டெய்லி வச்சு செய்வா. அவர் உண்மையை சொன்னதுக்கு அவருக்கு கிடைக்கிற பரிசு என்னன்னா, ஒருவேளை நீங்கள் ஃபோன் பண்ணும்போது என்கேஜாக இருந்தால் பழைய காலேஜ் லவ்வர் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தாலோன்னு எங்கே இருந்தெல்லாமோ கனெக்ட் பண்ணுவாள். அவள் கல்யாணம் பண்ணி எங்கேயோ ஒரு ஊரில் செட்டில் ஆகிருப்பா, ஒன்றுமே நடந்திருக்காது. ஆனால் இவங்க சந்தேகம் பாருங்க, எத்தனை வயசானாலும் அந்த சந்தேகம் தீர்றதில்லை. அதே மாதிரி சில ஆண் மனுஷர்களும் நிறைய குடும்ப தலைவர்கள் தன்னுடைய மனைவியின் மீது சந்தேகம். ஒரு முறை ஒரு வயசான அம்மா வந்தாங்க. நான் நினைக்கிறேன் அவங்களுக்கு ஒரு 65 68 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நல்ல வயசான அம்மா மாதிரி தான் இருக்கிறாங்க. அந்த அம்மா என்னை பார்த்துட்டு ஜெபிக்க வந்தாங்க. அப்போ சொன்னாங்க, ஐயா என்ன ஒரு நிமிஷம் நல்லா பாருங்கன்னாங்க. நான் சொன்னேன், உங்களை பார்த்துட்டேன் என்னம்மா அப்படின்னு. இல்லை இன்னொரு வாட்டி நல்லா பாருங்கன்னாங்க. எதுக்குடா கேட்குறாங்கன்னு நான் அவங்க மூஞ்ச உத்து உத்து பார்க்குறேன். சரி எதுக்கு சொல்கிறாங்க, ஒருவேளை மூஞ்சில இஞ்சில எங்கேயாவது காயம் இருக்கும், அதுக்கு ஜோம் பண்ண சொல்கிறாங்களோன்னு நாங்கள் அவங்க முகத்தை உத்து பார்க்குறேன். ஆனால் முதல்ல பார்த்த மாதிரி தான் அந்த அம்மா இருக்கிறாங்க. அடுத்து சொல்கிறாங்க, நல்லா பார்த்துட்டு சொல்லுங்க ஐயா, இந்த மூஞ்ச எவனாவது ஒருத்தன் இந்த வயசில் தேடி வருவானா, லவ் பண்ணுவானா, எவனாவது ஒருத்தன் எனக்கு பின்னால் சுற்றுவானா, உங்களுக்கு தெரியுதான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஒரு பயலும் திரும்பி பார்க்க மாட்டான், உங்களுக்கு தெரியுது, என் வீட்டுக்காரருக்கு தெரியலைன்னாங்க. ஹல்லேலூயா.
சொல்லிட்டு ஓன்னு அழுறாங்க. அவங்க சொல்கிறாங்க, இந்த வயசுல என் தோலெல்லாம் சுருங்கி போச்சு. உண்மையிலே பார்த்தாச்சுன்னா நெத்தியில் அந்த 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 தோலெல்லாம் அப்படி மடங்கி மடங்கி நிற்கிது, கையெல்லாம் தோலெல்லாம் சுருங்கி போயிருக்கு. ஆனாலும் அவங்க சொல்கிறாங்க, இந்த தோலை சுருங்கி போன நிலைமையில, என்னுடைய கற்பமெல்லாம் செத்து போன நிலைமையில, இந்த மனுஷன் இன்னும் டெய்லி சந்தேக வார்த்தை வச்சு என்ன பேசி பேசி கொல்றாரு. இது வல்ல குடும்ப ஆசீர்வாதம். மனைவியை நீங்க நம்பணுங்க. நீங்களே நம்பலைன்னா வேற யாரு நம்புவா? இன்னைக்கு போட்டு கொடுக்கறதுக்குன்னு நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு நாள் அதை நீங்க கேட்கக்கூடாது. குடும்பத்தை கலவரத்தை தூண்டி குடும்ப ஆசீர்வாதத்தை கெடுக்கிறதுக்குன்னு ஒரு கும்பல் அலையும். அதுக்குன்னே பிசாசு தனக்கு கைக்கூலியாக சிலரை வைத்திருப்பான். ஆனால் அவனுடைய திட்டங்களுக்கு நீங்க விலை போகக்கூடாது. அது என்ன பண்ணேன்னா, குடும்பத்தை கலவரத்தை பண்றதுக்காக வேண்டி ஒன்றும் இல்லை, அவங்க அண்ணன் வர்ற வழியில் வந்திருப்பார் பைக்கில். எங்கேயாவது நம்ம மார்க்கெட் போயிட்டு வந்திருக்கோம், அண்ணன் வந்திருப்பார். ஏய் தங்கச்சி எங்கே என்ன இல்லை கடைக்கு போயிட்டு வரேன்னா, யாரையும் உட்கார உன்னை வீட்டில் இறக்கி விட்டுட்டு போகிறேன்னு இறக்கி விட்டுருவோம். அவனுக்கு இது அண்ணனா யாருன்னு ஒன்றுமே தெரியாது, கூட பிறந்த அண்ணனாக இருப்பான். அடுத்து என்ன பங்காளி ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு? என்ன பங்காளின்னு கேட்பான். நேத்தைக்கு ஒரு பொண்டாட்டி ஒருத்தன் கூட வந்து பைக்கில் இறங்குனா தெரியுமா உனக்குன்னு கேட்பான். அவ்வளோதான் போச்சு. இவன் வந்து எம்மா நீ பைக்கில் வந்து இறங்குனேன்னு ஒருத்தன் சொன்னான், யாருமான்னு கேட்டால் எங்கள் அண்ணன்னு சொல்ல போகிற, அவ்வளோதான். அதுக்குள்ளால எவன் கூட யாரி வந்த, எவன் கூட உனக்கு எத்தனை வருஷமா தொடர்பு பாருங்க. குடும்ப ஆசீர்வாதம் இன்னைக்கு காற்றுல பறக்கிறது. காரணம் என்னன்னா, ஒருத்தன் போட்டு விட்டான்றதுக்காக வேண்டி அதுல என்ன நடந்துச்சுன்னு கேட்கிற ஒரு பொறுமை கூட ஒரு புருஷனுக்கு கிடையாது. ஏன்னா குடும்பத்தை கூறு போடுறது தான் அவனுடைய திட்டம். இன்றைக்கு குடும்ப ஆசீர்வாதத்திற்கான ஃபவுண்டேஷனை இன்னைக்கு சரி பண்ண சொல்றாரு. இதெல்லாம் தான் முதல்ல சரிப்படுத்தப்பட வேண்டிய காரியங்கள். இவைகள் சரிப்படுத்தப்பட்டா அந்த குடும்பம் அழகாக அதன் மேலே கட்டப்படும் பிள்ளைகள், அதன் மேலே பிள்ளைகளின் பிள்ளைகள், அதன் பிறகு கொள்ளு பேர பிள்ளைகள், அப்படி அழகாக அவங்க வாழ்க்கை கட்டப்பட்டு அழகா மேட்டின் மீது அரண்மனை போல அந்த குடும்பம் நிலைநிறுத்தப்படும். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், நல்ல சாட்சிகளையும் பார்த்தீர்கள். ஆண்டவரே, நானும் இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்துக்கு தானே காத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிறீங்களா? உங்கள் அற்புதத்துக்காக அப்படியே நீங்கள் முழங்கால்களை தாழ்த்துங்க. இது உங்கள் அற்புதத்தின் நேரம். ஜெபிக்கலாமா? அன்பான ஆண்டவரே, உமக்கு நன்றி. நிறைஞ்ச மனசில் என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய மங்களகரமான வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு டிவி பெட்டிக்கு முன்னால் முழந்தாள் படியிட்டு, ஆண்டவரே எனக்கு இரங்கும், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று கேட்கிறேன் பிள்ளைகளுக்கு.
உம்முடைய உதவிக்கரம் நீட்டப்படட்டும். இன்றைக்கு என் பிள்ளைகள் இந்த செய்தியில் என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் கேட்டாங்களோ அந்த வார்த்தைகளெல்லாம் இவர்கள் வாழ்க்கையிலே ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறட்டும். எல்லா தடைகளை உடைச்சி போடுங்க ஆண்டவரே. தடைகளை உடைக்கிற ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு முன்னே செல்லுவீராக. உடைய வியாபாரத்தில் காணப்படுகிற தடைகள், வேலை ஸ்தலத்தில் காணப்படுகிற தடைகள், படிப்பிலே காணப்படுகிற தடைகள், ஊழியத்திலே காணப்படுகிற தடைகள், அத்தனை தடைகளையும் உடைச்சி ஆண்டவர் அற்புதம் செய்யும். இவ்வளவு நேரமும் உம்முடைய வாயினாலே நீர் சொன்னீர், இந்த நிமிஷம் அதை கரத்தினாலே என் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றுவீராக. இவர்கள் கேட்ட அத்தனை மங்கள வார்த்தைகளின்படியே என் பிள்ளைகளுக்கு ஆக கடவது நிறைவேறுவதாக நாங்கள் வாழ்த்தி மனதார நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். எனக்கு இரங்கும் தேவனேன்னு கதறுகிற பிள்ளைகளுக்கு நீர் இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் அல்லவா. என் ஒரேளை என் பிள்ளைகளுடைய செய்கைகள் உம்முடைய சமூகத்திலிருந்து என் பிள்ளைகளுக்கு கோபாக்கிறேன் வியாதிகளை கொண்டு வந்திருந்தாலும், கோபாக்கிறேன் இழப்புகளை கொண்டு வந்திருந்தாலும், பிள்ளைகளை கிருபையாய் மன்னித்து என் பிள்ளைகளுக்கு மறுபடியும் வாழ்வதற்கு ஒரு வழியை தாரும். மறுபடியும் என் பிள்ளைகளை இழந்து போனவற்றை பெற்றுக்கொள்ளட்டும். ஆண்டவருடைய சரீரத்தில் இருக்கிற கொள்ளை நோய் இயேசுவின் நாமத்தினாலே மறைந்து போகட்டும். தெய்வீக தொடுதலை தாரும். டிவி பெட்டிக்கு முன்னால் முழந்தாள் படியிட்டு கிடக்கிற என் பிள்ளைகள் உடைய இருதயத்தின் அங்கலாய்ப்புகள் உமக்கு தெரியும் ஆண்டவர். சில காரியங்களை யாரிடத்தில் சொல்லி அழ முடியாமல் என் பிள்ளைங்க கதறிட்டு இருக்கிறாங்க. அவற்றை உங்கள் பாதத்தில் வைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனே, என் பிள்ளைகளுக்கு இறங்கி அற்புதங்களை செய்யும். ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கும். கற்பத்தின் வியாதிகள் மாறட்டும் சுவாமி. கற்பத்தில் இருக்கிற கட்டுகளும் கட்டிகளும் மறைந்து போகட்டும். ஒரு சந்ததிக்காய் ஏங்கிக் கொண்டிருக்கிற என் பிள்ளைகளுக்கு இன்றைக்கே ஒரு அற்புதம் நடக்கட்டும். இன்றைக்கே பரலோகத்தின் திரவியம் அவருடைய கற்பத்தை நிரப்பட்ட சுவாமி. யாராவது என்னை கை தூக்கி விடமாட்டாங்களான்னு கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இறங்கி நின்று என் பிள்ளைகளை கை தூக்கி அவர்களை ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் உட்கார வைத்து அழகுவ பார்ப்பீராக. என் நியாயமான விருப்பங்கள் வாஞ்சைகள் எல்லாம் நிறைவேறட்டும். நிறைஞ்ச மனசில் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.